ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
சார் நிறைய பேர் வந்து இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்க, சார் வங்கி கடன் கட்ட முடியல, எனக்கு வந்து OS வாங்கி கொடுத்துருங்க சார்ன்றாங்க. அதாவது OS வாங்கி கொடுத்துருங்க, சூப்பர். அதாவது நம்ம அவங்க சொல்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இதுலேயும் வாங்கினப்ப தான் அப்பாவித்தனமாக லோனை வாங்கிட்டீங்க, இவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு இவ்வளோ பர்சன்ட் இருக்குது அப்படிலாம் பார்க்கல. அதே மாதிரி என்ன டேர்ம்ஸ் ஆஃப் கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க, ஆர்பிட்ரேஷன் கிளாஸ் என்ன போட்டிருக்காங்க, ஆர்பிட்ரேஷன் அப்பாயின்மெண்ட்லாம் எப்படி, அதெல்லாம் எதுவுமே கவனிக்கல. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்லிட்டு ஒரு 250 பாயிண்ட்ஸ் இருந்திருக்கும், எதையுமே ஆப்பில் பார்க்கல. நேராக போயிட்டு எல்லாம் அக்செப்டடுன்னு டிக்கெட் போட்டு உள்ளே வந்துட்டு லோனை வாங்கியாச்சு, அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு, செலவாயிடுச்சு, இப்போ கட்ட முடியல. ஸோ இதே மாதிரி ஒரு லோன் கட்டுறதுக்காக அடுத்த லோன், அடுத்த லோன் கட்டுறதுக்காக அடுத்த லோனு, இந்த லோனுக்கெல்லாம் கட்ட முடியாதுன்றதுக்காக கிரெடிட் கார்டு அதில் தேய்ச்சி அதை மினிமம் அமௌண்ட்டை கட்டிட்டு அப்புறமா அடுத்த இது திருப்பி கட்டிட்டு திருப்பி அந்த அமௌண்ட்டை மெயின்டைன் பண்ணி கடைசியில் அந்த கார்டு கட்ட முடியாமல் போகிறது. இப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 வருஷம் கேப்புக்குள்ளே ஒரு 10 லோனும் ஒரு 10 கார்டும் வந்து உட்காந்துது. ரொம்ப சிம்பிளாக சம்மரியாக சொல்லிட்டேன். ஏன்னா இதுதான் வந்து பெரும்பாலான நபர்களோட பின்னணியில் இருக்குது. வங்கி கடனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கிற ஒரு ஸ்மால் டிக்கெட் பர்சனல் லோன் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சொல்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி STBLனு ஒன்று இருந்தது, ஸ்மால் டிக்கெட் பர்சனல் லோன். அதோட பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 50,000 வரைக்கும் தான். வேற லோன் அந்த பேங்க் அதுக்கு மேலே லோனே கொடுக்காது. அப்படிப்பட்ட குட்டி குட்டி வங்கிகள் நிறைய இருந்தது. அப்புறம் அந்த குட்டி வங்கிகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய வங்கியாக மெர்ஜ் ஆயிடுச்சு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வகையில் இந்த ஸ்மால் டிக்கெட் பர்சனல் லோனு இதெல்லாம் போட்டு இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோனை கொஞ்சம் பெரிய லெவலில் கொடுக்குறாங்க. இந்த லோனை பார்த்துட்டா இது கட்ட முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம பதிவு பார்க்குறாங்க. பதிவு பார்த்துட்டு நிறைய வழக்கறிஞர்கள் நிறைய யூடியூப்ல வந்து நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சொல்கிற விஷயங்கள்லாம் ஒன்று தான். ஆனால் அந்த கொஞ்சம் ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு உரைநடையும் ஒரு மாதிரி இருக்கும். இவர் என்ன கேட்டிருக்காரு, எனக்கு OS வாங்கி கொடுத்துருங்க சார் அப்படிங்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, OS அப்படிங்கிறது ஒரிஜினல் சூட்டு. ஒரிஜினல் சூட்டுங்கிறது ஒரு மளிகை கடையில் விற்கிற ஒரு பொருள் கிடையாது அப்படி அந்த நண்பரோட தாழ்மையான வேண்டுகோள் நான் வைக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய ஒரு சிவில் வழக்கு. இந்த சிவில் வழக்கு வந்து என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரிஜினல் சூட்டு வந்து எல்லாருமே போடலாம். சிவில் வழக்கு எல்லாருமே போடணும்னு அவசியம் கிடையாது. தேவை ஏற்பட்டால் ஒவ்வொருத்தர் தேவை கேட்ட மாதிரி போடலாம். அதாவது தன்னுடைய சிவில் வழக்கு சிவிலாக இருக்கணும், சிவில் நேச்சராக இருக்கணும். இந்த பக்கத்து வீட்டில் ஒருத்தர் வந்து நம்ம வீட்டு வாசலில் காரை பார்க் பண்ணுறாரு, அது பார்க் பண்ணாமல் இருக்கணும், அது வீடு என்னோட சொந்தமானது, அந்த இடம் எனக்கு சொந்தமானதுன்னு கோர்ட்டில் போட்டு குறிப்பிட்ட நபர் குறிப்பிட்ட வாகனத்தை நிறுத்தக்கூடாது, குறிப்பிட்ட நபர் குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு ஒரு OS original சூட்டு போட்டு வாங்கலாம். இது வந்து ஒரு சிவில் நடைமுறை, உரிமையல் சார்ந்த விஷயம், இது உரிமை. இதே மாற்றி பார்த்தீங்கன்னா கடத்தருக்கு போகும்போது கால் தடி கீழே விழுந்துட்டீங்க, ஒருத்தர் வந்தார், பேசும்போது கை வாய் தகராறு ஆகி போய் அவர் உங்களை ஒரு அடி அடிச்சிட்டாரு. அடிச்சிட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கோர்ட்டில் மனு தாக்கல் செய்ய முடியாது. அவர் வந்து என்ன ஒரு அடி அடிச்சிட்டாரு, நான் திருப்பி அடிக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா இது சிவில் உரிமையை சாராது, இது வந்து பார்த்தீங்கன்னா குற்றவியல் வழக்கை சாரும். ஸோ ஒரு குற்றவியல் வழக்குக்கும் ஒரு சிவில் வழக்குக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இப்போ நீங்கள் வந்து இந்த OS அப்படின்னு சொல்ல போகிறது வந்து ஒரு சிவில் நடவடிக்கை, அதாவது உரிமையில் சார்ந்த விஷயம். உரிமைன்னா என்ன உரிமை? அதாவது நீங்கள் பணம் வாங்கினீங்கல்ல, அதை பற்றின எந்த விதமான கவலையும் இல்லை, அந்த நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரமும் இல்லை. அந்த நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன நடந்ததை சொல்கிறோம், நடந்ததை ஒளிவு மறைவு இல்லாமல் நம்ம புகார் கொடுக்குற மாதிரி தான். இதை நம்ம வந்து வழக்கறிஞர் பிளைண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த பிளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டிராஃப்டிங் ஆஃப் the plaint தான் முக்கியமான விஷயம். டிராஃப்டிங் பண்ணுறது, ஒரு புகாரை வந்து கொடுக்குற அந்த திறமை தான் முக்கியம். அது எப்படி ஒரு வழக்கறிஞர் ப்ரெசென்ட் பண்ணுறாருன்றது தான் முக்கியம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் புகார்தாரர், எதிர் மனுதாரர், எதிர் மனுதாரர் யாரும் ஒன்றும் இல்லை, கடன் கொடுத்த வங்கிகள் தான். இவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, ரோட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, வேலை செய்யறதுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க. அப்படின்னும் போது இவங்களை வந்து அடிக்கடி இடத்துக்குள்ளே பிரவேசிக்கிறாங்க, இவங்க அத்துமீறி நுழையிறாங்க. இதைத்தான் நம்ம கேட்க முடியும். அத்துமீறி நுழையிறாங்க, நுழையக்கூடாது, இதுதான் வந்து நம்ம ஓஎஸ்ல கேட்க முடியும். இப்படி போய் கேட்க முடியாது. நாங்கள் வந்து கட்ட வேண்டிய பணத்தை கட்ட முடியாது எங்களால் இப்படின்னு போய் ரோட்டில் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்குண்டான நீதிமன்றம் அது இல்லை. இந்த நீதிமன்றத்தில் இவங்க பிரவேசிக்க கூடாது, இவங்களும் இவங்களை சார்ந்த நபர்களும். உதாரணத்துக்கு ஒரு வங்கினா அந்த வங்கியோட நபர்களும் அந்த வங்கியை சார்ந்த நபர்கள் யாரை வந்து இவரோட இடத்துக்குள்ள பிரவேசிக்க கூடாது அப்படின்னு வேணா கொடுக்க முடியும். இப்போ அப்படி கொடுத்துட்டாங்கனாக்கா என்ன ஆகுதுனாக்கா, இதை முதல்ல ஃபைல் பண்றதுக்கு இந்த ஒரு நபர் கேட்டார் இல்லையா, எனக்கு OS வாங்கி கொடுத்துருங்க அப்படிலாம் கிடையாது. இது ஒரு சட்ட வழிமுறை. இப்போ நான் ஒருத்தன் சொல்றதுனால உங்க எல்லாரோட பிரச்சனையும் நான் ஒருத்தனை தீர்த்து வச்சிட முடியாது. ஏன்னா எல்லா இடத்துக்கும் நான் ஆஜராகவும் முடியாது. அதனால OS பொறுத்த வரைக்கும் என்கிட்ட வந்து நீங்க கன்சல்ட் பண்ணலாம். அதை பத்தி வந்து நீங்க வந்து சந்தேகங்கள் கேட்கலாம். இப்போ கேட்ட நபருக்கு ஒரு பொதுவான கேள்வின்றதுனால நான் பதிவாகவே போட்டுடுறேன், புரியுதுங்க. எப்பவுமே நீங்க வந்து மேலே கொடுக்கப்பட்ட நபர்களுக்கு உங்களுக்கு சந்தேகங்களை கேட்கலாம். என்ன வழிமுறைகள் சொல்லப்படும், வழிமுறைகள் என்னங்கிறத நான் இப்போ பொதுவாக சொல்லிடுறேன். அதாவது வந்து ஓஎஸ்ங்கிறது வங்கியர்கள் என்னோட இடத்துக்குள் பிரவேசிக்க கூடாது அப்படின்னு சொல்றது தான் OS. இந்த OS பொறுத்த வரைக்கும் கோர்ட்டில் ஃபைல் பண்ணி முடிச்சிங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஒரிஜினல் சூட்டை ஃபைல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த காப்பீஸ், இது வந்து ட்ரூ காப்பின்னு சொல்லி உள்ள வைப்போம். ஒவ்வொரு வங்கியருக்கும் ஒரு ஒரு காப்பி வைக்கணும். அந்த காப்பி வச்சு தான் ஃபைலிங் பண்ணணும். ஒரு 10 வங்கிக்கு தரணும்னா 10 வங்கியோட காப்பி அதில் வச்சிடணும். வச்சுட்டு கோர்ட் சீல் போட்டு அவங்களுக்கு அனுப்பிடணும். அந்த அனுப்பும் போதே கோர்ட் வந்து சம்மன் போடுவாங்க. சம்மன் சர்வீஸ் சொல்லுவாங்க. இந்த சம்மன் இது நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைலிங் ஸ்டேஜ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சம்மன் ஸ்டேஜ். இது சம்மன் போகும். சம்மன் போயிட்டு உதாரணமாக இப்போ நடைமுறை பார்த்தீங்கன்னா நடைமுறை என்னன்னு நான் சொல்கிறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா நடைமுறையில் இப்போ இருக்கிறது என்ன, அதை மட்டும் சொல்கிறேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு நாம சம்மன் கொடுத்தா ஆஜராகணுன்றது தானே சட்டம். ஆனால் பேங்க்காரங்க வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் ஆஜராகி அவங்களுக்கு பிரயோஜனமே இல்லை. ஏன்னா இடத்துக்குள்ளே பிரவேசிக்க கூடாது அப்படின்னு தானே கேட்குறோம். சரி ஓகே, நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் சட்டப்படி பார்த்துறோம்னு போயிடுவாங்க. ஏன்னா இதுக்கு அவங்க ஆஜரானாக்கா இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோட்டுக்கு மேலே ஆஜராகணும். ஏன்னா இந்தியாவில் அவ்வளோ வயசை வந்து வழக்கறிஞர்கள் தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க, வங்கி சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள். இங்கேயே இப்படி வந்து வங்கி இருக்குனாக்கா இந்த வட மாநிலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அங்கெல்லாம் இவ்வளோ மக்கள் தொகை இருக்கு, எவ்வளோ பேர் வந்து லோன் வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ பேர் வந்து லோன் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தா புரியும். இப்போ தமிழ்நாட்டு லெவலில் இவ்வளோ பேருக்கு இவ்வளோ பிரச்சனை நமக்கு இது கவுன்சிலிங் பண்ணுறோம். அப்போ இந்திய லெவலில் வந்து எத்தனை யூடியூபர் எவ்வளோ பேருக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருப்பாங்க, எவ்வளோ அட்வொகேட்ஸ் வந்து ஒரிஜினல் சூட்டு ஃபைல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால ஆஜராக மாட்டாங்க. வங்கியர் பூர்வம் அவங்களுக்கு வந்து ஆதாரப்பூர்வமாக சம்மன் ரீச் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ரெண்டு வகையான சம்மன் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இ சம்மன். இப்போ பொதுவாக வங்கிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட வெப்சைட்டில் வந்து இந்த சம்மன் கொடுக்கறதுக்கான அந்த வெப்சைட்டு கொடுத்துட்றாங்க ஸ்ட்ரைட்டாகவே. ஸோ இ சம்மன்ஸ் அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய அவங்க முகவரிக்கு போயிடுது. இது அப்பப்போ சப்ஜெக்ட் டு சேஞ்ச். ஏன்னா அவங்க அப்பப்போ லீகல் டிபார்ட்மெண்ட்டை மாற்றுறதோ இல்லை பேனல் அட்வொகேட்டை மாற்றுறதோ ஏதாவது ஒரு வகையில் மாற்றம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த வகையில் கலெக்ஷன் வரல அப்படின்னாக்கா அடுத்த வகையில் அவங்க கலெக்ஷனுக்கு ஆரம்பிச்சிருவாங்க, வேற வகை கையாள ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஒவ்வொரு வங்கியும் தன்னோட வெப்சைட்டில் வந்து வெளியிடணும் அப்படின்றது தான் RBI rules. இது ரூல்ஸ் பிரகாரம் அவங்க என்ன பண்றாங்கன்னா சம்மன் அனுப்பக்கூடிய அந்த வெப்சைட்டை இது கொடுத்துட்றாங்க. ஸோ இ சம்மன்ஸை பொறுத்த வரைக்கும் சம்மன் மூலமாக போயிடும். அப்புறமா RPAD, register post with acknowledgement due, இதை நம்ம அனுப்பணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வங்கிக்கு போகிறதுக்கு ஒரு 15 நாள் ஆகிடும். ஏன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் போகுது இல்லையா, போயிட்டு அக்னாலஜ்மெண்ட் திரும்பி வரணும். ஸோ இப்படி திரும்பி வரல அப்படின்னாக்கா திருப்பி ஒரு தடவை சம்மன் சர்வீஸ் பண்ணுவாங்க. இப்படியே வந்து அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க வங்கி. ஆனால் பெரும்பாலும் வங்கி ஆஜராகாத காரணமே என்னன்னா, அதை வந்து நீங்கள் வந்து அனுபவமாக தான் பார்க்க முடியும். நான் ஒரு கடந்த 20 வருட காலமாக ஓஎஸ்கார அப்பீர் ஆக மாட்டாங்க, செக்யூரிட்டிக்கு மட்டும் தான் அப்பீர் ஆவாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து லோனில் வந்து ஒரு JCB வாங்கியிருக்காரு வச்சுக்கோங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு பெரிய பொருளை வாங்கியிருக்கிறாரு, அதை வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அவர் போட்டார்னா, சரி உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், பொருளை கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லிட்டு கவுண்டர் போட்டுருவாங்க. ஏன்னா உங்களை தான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எங்கிட்ட உங்களை பொருளை கொடுத்துருவாங்க அப்படின்னு. அதனால் செக்யூர்டு அசட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம போட்டோம்னா not to disturb அப்படின்னு போட முடியாது. ஏன்னா அது உயிர் இல்லாத பொருளை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நம்ம வந்து ஆர்டர் கேட்க முடியாது. ஸோ அது உரிமையை சார்ந்த பிரச்சனை. அது வந்து பொருளுங்கிறது நம்ம உடைமை ஆயிடுது. ஸோ உடைமைக்கு நம்ம கேட்க முடியாது, நம்ம உரிமையை தான் கேட்க முடியும். அதனால தான் இதுக்கு பேர் உரிமை நீதிமன்றம், சிவில் கோர்ட்டு, சிவில் கேஸுங்கிறோம். அதனால பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த அளவோட இந்த பதிவு முடியுது. ஏன்னா வயசுங்கிறது இதுதான். இப்படி போட்டு இப்போ வந்து கோர்ட்டு வரல அப்படின்ற பட்சத்தில் கடைசியில் வந்து இந்த நீதிமன்றம் என்ன பண்ணணும்னா, எதிர் சைடு வரமாட்டாங்கன்னு 100%, எனக்கு தெரிஞ்சு 100% வரமாட்டாங்க. எப்பவுமே எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் தான் இந்த இதில் ஆகும். எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் என்னன்னாக்கா கோர்ட்டு வந்து எதிர்பார்ட்டி வராதனால ஒருதலை பட்சமாக தீர்மானிச்சு இந்த உங்களுக்கு 6 மாதத்துக்கு பிரவேசிக்க கூடாது, ஒரு வருஷத்துக்கு பிரவேசி, பொதுவாக பர்மனெண்ட் இன்ஜெக்ஷன் ஆர்டர் கொடுப்பாங்க.
இது நிரந்தரமாகவே இவங்க வந்து இந்த பிரச்சனைக்கு வரக்கூடாது. பிரச்சனை முடிகிற வரைக்கும், இந்த லோன் தீர்ற வரைக்கும் வச்சுக்கோங்க. இந்த லோன் முடிகிற வரைக்கும், இல்லை கடன் தள்ளுபடி ஆகிற வரைக்குமோ, இல்லை இவர் கட்டி முடிக்கிற வரைக்குமோ சரி, நீங்கள் வெளியிலேருந்து என்ன சட்டம் வேணா எடுத்துக்கலாம் உங்கள் சைடில். ஆனால் இவரோட இடத்துக்குள்ளே பிரவேசித்து நீங்கள் இந்த பணத்தையும் கேட்கக்கூடாது அப்படின்றத வந்து வங்கி கூட்டு வாங்கின லோனுக்கும் பண்ணலாம், அக்கம் பக்கத்தில் வாங்கினவங்கட்டு இப்போ யாருக்கு வேணாலும் இந்த OS வந்து சிவில் நீதிமன்றத்தில் தாராளமாக தொடரலாம். இதுதான் ப்ராசஸ். தயவு செஞ்சு OS வாங்கி கொடுங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறது என்னன்னா, அது என்னமோ கோர்ட்டில் வைக்கிற ஒரு பொருள், இல்லை கோர்ட்டில் விற்கிற ஒரு வஸ்து நினைக்கிறாங்க, அதை வாங்கி கொடுத்துருங்கன்றாங்க. இதில் ப்ரொசீஜர் இருக்குது. இதே மீறி ஒரு வழக்கறிஞர் பண்ணுறாங்கன்னா ஒரு அனுபவம் முதிர்ந்த ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு மூத்த வழக்கறிஞர் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சோ இல்லை உங்களுக்கு அருகாமையில் உள்ள வழக்கறிஞர் அணுகி அல்லது என்னிடமோ சேர்ந்து கேட்டு நீங்கள் வந்து என்னிடமோன்னா என்னிடம் வந்து கன்சல்ட் பண்ணி நீங்கள் அடுத்து என்ன பண்ண யோசிங்க. OS original சூட்டுங்கிறது ஒரு சிவில் வழக்கு, அதை வாங்கி தான் தர முடியாது, அதை நீங்கள் தான் கோர்ட்டில் ஃபைல் பண்ணணும். நன்றி, வணக்கம்.